Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தம்பி வீட்டில் இருந்து எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னோடய ஃபேமிலி இல்லாத தான் எல்லாருமே போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க, இப்போ அங்கே போயிட்டு சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு நான் அங்கே என் சித்தி சித்தப்பாவை எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். பேக் கேமரா நான் உங்களுக்கு காட்டுறேன். பில்டிங்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். பாருங்க காய்ஸ், பில்டிங்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகழகாக இருக்குது. இந்த ஊரில் வந்துட்டு பில்டிங்ஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த ஊருக்கு வந்தாலே பில்டிங்ஸ் தான் ஃபேமஸாக இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பில்டிங் எல்லாம் நல்ல நல்ல பில்டிங்காக இருக்கும். எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு பில்டிங்காக தான் இருக்கும். பாருங்க, பார்த்துட்டே வாங்க. நல்ல பெரிய பெரிய பில்டிங்காக தான் இருக்கும். எங்கேயுமே சின்ன பில்டிங்கே இருக்காது உங்களுக்கு. எல்லாமே ஃபுல்லாக ஐடி கம்பெனிஸு இதுதான் இருக்கும். பாருங்க, எங்கேயோ ஒரு இடத்துல தான் இந்த மாதிரி காடு மாதிரி இருக்கும். பாருங்க, பில்டிங் பாருங்க, எவ்வளோ IT building இது. Parlour, beauty parlour, men's parlour எல்லாமே இருக்கும் இங்க. பார்த்துட்டே வாங்க. நிறைய பில்டிங்ஸ் இருக்குது இங்க. வந்துட்டு பில்டிங்ஸுக்கு வந்துட்டு பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லலாம் நம்ம. பாருங்க, நமக்கு நம்ம இப்போ கால் டாக்ஸியில் போயிட்டுருக்கோம். பாருங்க, எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்க. இதை விட பெரிய பில்டிங்காக இன்னொரு ஹைலைட்டாக ஒரு பில்டிங் இருக்கு. ஸோ அந்த ஏரியாவுக்கு போனதுமே உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த பில்டிங் உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஊர்லேயே பெங்களூர்லேயே அதுதான் ஹைலைட்டான பில்டிங்னா அது ஒன்று தான். ஸோ உங்களுக்கு நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். பாருங்க, பாருங்க, சிக்கன் சென்ட்ரு, பேங்க்கு. பாருங்க, பில்டிங் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இது வந்துட்டு உங்களுக்கு கம்மி தான் இந்த பில்டிங்ஸ் எல்லாம். ஸோ பார்த்துட்டே வாங்க. இதை விட ஹைலைட்டான பில்டிங்கும் உங்களுக்கு நான் அந்த ஏரியாவுக்கு போனதுமே காட்டுறேன். பாருங்க, இப்போதான் இந்த பில்டிங் இப்போதான் கட்டிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் வர்றதுக்குள்ள பாருங்க, பில்டிங் பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இங்க.
பிஜின்னு சொல்லுவாங்க, அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ பெங்களூர் வந்தாக்கா நாங்கள் வந்துட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் ஊருக்கு வருவோம். எப்போவுமே நாங்கள் வந்துட்டு டக்கு டக்குன்னு வந்துடுவோம். இந்த வாட்டி ஜாலியாக நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். எதுக்காகனாக்கா நம்மளுக்கு பாருங்க பில்டிங் பாருங்க, இப்போதான் ஆயிட்டு இருக்கு இந்த பில்டிங் எல்லாம். ஓகே, அங்கே பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்கு. எங்கே பார்த்தாலும் துணி கடை தான், எங்கே பார்த்தாலும் துணி கடை தான் இருக்கும். இங்கே மேக்சிமம் துணி கடை தான் அதிகமாக இருக்கும். பாருங்க, இங்க பாருங்க, சாப்பாட்டு கடை வந்துட்டு நிறையலாம் இருக்கு. கோயில் இருக்கு பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இன்னொரு சாப்பாட்டு கடை இருக்கு. செம்மையா இருக்கும் சாப்பாடெல்லாம் இங்க. ஸோ உங்களுக்கு அங்கதான் இப்போ இன்னைக்கு விளாக் எடுக்க போயிட்டு இருக்கேன். அங்கே எடுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த பில்டிங் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. ஸோ ஓகே வாங்க, நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு உங்களை நான் சந்திக்கிறேன்.
இந்த வழியா வந்துட்டாங்க, இந்த கோயில் வழியா. இந்த வழியா வந்துட்டாங்க.
பாருங்க, அந்த பாருங்க ஓரக்கல் பில்டிங், ஓரக்கல்ல பில்டிங்கா அது? அது இல்லை,
உரைக்கல்னா
அது பில்டிங் பேர்
இப்படி வந்துட்டாங்க மம்மி கோயிலுக்கிட்ட.
ஆஞ்சநேயர் கோயில். கைஸ் இங்க பாருங்க, இந்த பில்டிங் தான் நான் சொன்னேன். பயங்கர பிரம்மாண்டமா இருக்கும், உள்ள எல்லாம் செம்மையா இருக்கும். ஸோ உங்களுக்கு இது தெரியலன்னு நினைக்கிறேங்க மரத்துல. ஓகேவா? இப்போ புதுசா கட்டியிருக்கிற பில்டிங்ஸ் இதெல்லாம் பாருங்க.
பெரிய பில்டிங் கைஸ் இங்கெல்லாம் இருக்கிறது. ஸோ பெங்களூர் வந்தாக்கா இதெல்லாம் பஞ்சமே இருக்காது.
பில்டிங் தான் ஃபேமஸ். பில்டிங் தான் ஃபேமஸ்.
இங்கெல்லாம் ஃபுல்லா ஃபுட் கடை, அங்கங்க பாருங்க துணி கடை, சாப்பாட்டு கடை. இங்க பாருங்க, இந்த பில்டிங் இப்பதான் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, இப்போ எங்க சித்தப்பா வீட்டுக்கு நாங்க ரீச் ஆயிட்டே போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். எங்க சித்தப்பா வீட்டுக்கு ரீச் ஆயிட்டு உங்களுக்கு நான் அங்கே இன்ட்ரோ அங்கே பேசுறேன் உங்ககிட்ட. ஸோ வாங்க அப்படியே கிளம்பலாம். பாருங்க ஜிம்மு பாருங்க, இதெல்லாம் இப்போ புதுசாக கட்டியிருக்கிறது. நான் இங்கே பிறந்து வளர்ந்த வரலையும் இதெல்லாம் இருந்தது கிடையாது. இப்போதான் இந்த பில்டிங்ஸ் எல்லாம் ஆயிருக்குது. ஸோ இங்கே பாருங்க, எங்கே பாரு உங்களுக்கு பில்டிங்கு, மளிகை கடை இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்துட்டே வாங்க. ஸோ இந்த பில்டிங் வந்துட்டு ஃபுல்லாக கிளாஸ்ல தான் கட்டியிருக்காங்க. கதவெல்லாம் ஃபுல்லாக கிளாஸ் தான். ஸோ ஓகே வாங்க பாருங்க, அப்படி போயிட்டுருக்கோம். இப்போ எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு கிட்ட கிட்ட நாங்கள் ரீச் ஆயிட்டோம். ஸோ வாங்க அப்படியே போகலாம். எங்கள் சித்தப்பா வீட்டில் போயிட்டு உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஓகே கைஸ், ரீச் ஆயிட்டோம். இப்போ பாருங்க, அப்படியே சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ அங்கே சித்தப்பா வீட்டிலேருந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, பில்டிங்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. எனக்கு பின்னாடி இங்கே பாருங்க, பில்டிங்ஸ் எல்லாம் இப்போதான் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு நான் இந்த சித்தப்பா வீட்டுக்குள்ள ரீச் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பில்டிங்ஸ் எல்லாம் பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுதான் நான் பிறந்து வளர்ந்த ஊர். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. இப்போ அப்படியே பாருங்க, எங்கள் சித்தப்பா வீட்டை நான் ரீச் ஆயிட்டேன். இங்கே பாருங்க, பில்டிங்ஸ் பாருங்க எவ்வளோ அழகழகா இருக்குன்னு பாருங்க. இந்த பில்டிங்ஸ்லலாம் எவ்வளோ அழகா இருக்கலாம் தெரியுங்களா? இது வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிறத விட பிக்கஸ்டாக இருக்கு பில்டிங்ஸு. ஸோ இங்கே பாருங்க, வந்தாச்சு பாருங்க, வந்தாச்சு, அவ்வளோதான், ரீச் ஆயாச்சு சித்தப்பா வீட்டுக்கு. சரி ஓகே வாங்க, இப்போ நம்ம சித்தப்பா வீட்டிலேருந்து உங்களுக்கு நான் பேசுகிறேன். முன்னாடி பாருங்க, பாப்பா போயிட்டுருக்கா, வீட்டுக்கார் போயிட்டுருக்காரு. ஸோ ஓகே, நம்ம சித்தப்பா வீட்டில் ரீச் ஆகிட்டு உங்களுக்கு நான் இன்ட்ரோ கொடுக்குறேன்.